இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
தை பொங்கல் அப்படிங்கிறது எத்தனை வருஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அதுக்கான சரியான புள்ளி விவரங்கள் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சங்க இலக்கியத்தை எழுதியிருக்காங்க. தைத்திருநாள் எப்படி கொண்டாடி இருக்காங்க, எப்படி சிறப்பாக இருந்துச்சு சொல்லி அப்போ எழுதி வச்சிருந்துருக்காங்க. அப்படின்னா அதுக்கும் முன்னாடியே பல வருஷத்துக்கு முன்னாடி அது தைத்திருநாள் நடந்திருக்கு. இந்த பொங்கல் அப்படிங்கிற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. அது வந்து கொதித்தல், மிகுதல், சமைத்தல், செலுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. தைத்திங்கள் தன்கயம் படியும் அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணையில் போட்டிருக்கு. இத்தைத்திங்கள் தண்ணியை தரணும்னு சொல்லி குறுந்தொகையிலே போட்டிருக்காங்க பொங்கலை பற்றி. இத்தைத்திங்கள் தன்கயம் போல அப்படின்னு புறநானூர்லேயும் அந்த குறிப்பு வந்திருக்கு. ஐங்குறுநூறுல இதே மாதிரி இதே மாதிரி சொல்லியிருக்காங்க பொங்கலை பற்றி. கலித்தொகையில் தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ அப்படின்னு சொல்லி பொங்கலை பற்றி சொல்கிறாங்க, எப்படி கொண்டாடினாங்கன்னு. இந்த ஐம்பெருங்காப்பியங்களில் சீவக சிந்தாமணின்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்துட்டு எப்படி கொண்டாடணும், அதாவது புது மண்பானையை வச்சு எப்படி கொண்டாடணும்னு சொல்லி சிறப்பாக போட்டிருக்காங்க அதில் பொங்கலை பற்றி. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு விவசாயம் தான் நம்ம முக்கியமான வாழ்வாதாரம், அதான் ஒரு முக்கியமான தொழிலும் கூட. இப்போ நார்மலாக அந்த ஆடி மாதம் நெல் போட்டாங்கன்னா மார்கழி கடைசியில் அதை அறுவடை பண்ண முடியும் நெல்லை. அதான் கணக்கு, அதான் பீரியடு. ஸோ அதை குறிக்கிற விதமாக தை ஒன்றாந்தேதி நம்ம தை பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கோம். பொதுவாக அந்த டைமில் மக்கள் அதை விவசாயத்து ஃபுல்லாக வருமானம், பணம் கையில் நிறையா இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் அந்த ஊர் திருவிழாக்கள் நடத்துறது, அப்புறம் திருமண நிகழ்ச்சிகள், அது மாதிரி முக்கியமான நிகழ்வுகள் அந்த டைம் தான் பண்ணுவாங்க முன்னாடி. இந்த தைப்பொங்கலை பொறுத்தளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இப்போ நம்ம வட இந்தியா, அப்புறம் குறிப்பாக அந்த சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ், வட ஆப்பிரிக்கா, கனடா, இது மாதிரி பல நாடுகளில் குறிப்பாக நம்ம தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே எல்லாமே தைத்திருநாள் இன்றைக்கும் சிறப்பாக கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. தைப்பொங்கலை பொறுத்தளவுக்கு மொத்தம் நாலு நாள் சிறப்பாக கொண்டாடக்கூடியது. முதல் நாள் போகி, ரெண்டாவது நாள் தைப்பொங்கல், மூணாவது நாள் மாட்டு மாட்டுப் பொங்கல், நாலாவது நாள் காணும் பொங்கல். போகி பண்டிகை அப்படின்னா என்ன, அது எது கொண்டாடுறாங்க அப்படின்னா, போகி அப்படிங்கிறது, போகி அந்த வார்த்தை வந்துட்டு அது இன்பத்தை குறிக்கிற ஒரு சொல். அது நமக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி அதை மறந்து இனிமேல் எல்லாம் நல்லா நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிற நாள் அது. விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்கு மழை தான் முக்கியமான ஆதாரமாக இருக்குது. அதனால் இந்திர பகவானுக்கு நன்றி சொல்லும் நாளாக கூட அதை எடுத்துக்கலாம். அதே போல் அந்த பழையன கழிதல் புதுதன புதுதன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஆரம்ப காலத்தெல்லாம் ஒரு அதான் நம்ம சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் நார்மலாக அந்த வீட்டில் ஓலை வீட்டில், அதாவது கூரை வீடு, அந்த ஓலை பாய், இதில் தான் உட்கார்றது தூங்குறது இருக்கும்ல. ஸோ அது ரொம்ப பழசாகி பிஞ்சு போயிடும். அதனால் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதை மாற்றணும், அதை அப்புறம் எடுத்து போட்டு புதுசாக வைக்கிற மாதிரி எடுத்து போட்டு புதுசாக வாங்குற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் அந்த போகின்னு சொல்கிறது. எப்படி பார்த்தாலும் அதை மனதில் உள்ள கெட்ட எண்ணங்கள் இருந்தாலோ இல்லை கெட்ட விஷயங்கள் எது இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டு நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் தூக்கி போடுறது தான் போகி. ரெண்டாவது நாள் தான் தைப்பொங்கல் அப்படிங்கிறது. அதாவது வந்துட்டு நம்ம ஏற்கனவே வீட்டில் வச்சிருக்கோம், நெல் வச்சிருக்கோம்ல, அந்த நெல்லை பூரா காலையில் சூரிய உதயமாக, அதாவது தை ஒன்றாம் தேதி சூரிய உதயமாகிற நேரத்தில் எடுத்து போய் வெளியில் வச்சுட்டு அந்த சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கிறது. அந்த பஞ்சபூதங்கள் சொல்லுவோம்ல, நீர், நெருப்பு, ஆகாயம், வானம், காற்றுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, அவங்களுக்கு விவசாயத்துக்காக உதவி செஞ்ச நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூரியனுக்கே நன்றி சொல்கிற நாள் தான் அந்த தைப்பொங்கல். அன்றைக்கி தான் நம்ம வீட்டில் பொங்கல் வச்சுட்டு கரும்பு எல்லாம் சாப்பிட்றது அன்றைக்கி தான். குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிற நாள் அன்று அன்னைக்கு தான். அதான் தைப்பொங்கல்.
ஒரு மிருகத்துக்கும் ஒரு பண்டிகை கொண்டாடுறது நம்ம தமிழர்கள் மட்டும்தான். ஏன்னா விவசாயத்துக்கு முக்கிய ஆதாரமாக இருக்கிறது வந்துட்டு இந்த மாடுகள் தான் உதவி செய்யுது ரொம்ப. ஸோ அதுக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு விதமாக தான் மாடு அன்றைக்கி நல்லா மாலை குளிப்பாட்டி அந்த கொம்புலலாம் சந்தனம், குங்குமம், சாயப்பொடி இதெல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு சந்தோஷமாக கொண்டாடுறது தான் மாட்டுப் பொங்கல். நாலாவது நாள் கொண்டாடக்கூடியது தான் அந்த காணும் பொங்கல் அப்படின்னு சொல்கிறது. அதை வந்துட்டு கன்னி பொங்கல், கணு பொங்கல் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலி எப்படி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு காணும் பொங்கல் அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ கல்யாணம் ஆகாதவங்க இருப்பாங்கல்ல, ஆணோ பெண்ணோ இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு வீட்டிலேருந்து பொருள் எடுத்து போய் ஆற்றங்கரையில் வச்சு சமைச்சிட்டு அந்த ஊர்களுக்கு இந்த வெளியிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் சமைச்சு சாப்பாடு கொடுப்பாங்க, அன்னதானம் மாதிரி கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்க சாமிக்கு வந்து வேண்டிக்கிடுவாங்க, இது மாதிரி நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதுதான் காணும் பொங்கலாக இருந்துச்சு. அப்புறம் அதே போல் இந்த பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்குறது, இது மாதிரி வேலைகள் செய்யும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஆனால் இப்போ இப்போ எப்படி நடக்குது அப்படின்னா, காணும் பொங்கலுக்கு அர்த்தமே எனக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. வீட்டிலேருந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் ஏதாவது ஒரு பார்க்கில் இல்லை ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் உட்காந்து சாப்பிட்டு வந்துடுறாங்க. ஸோ அதாவது என்ன பண்ணாலும் எதுக்கு பண்ணுறோம்னு தெரிஞ்சுட்டு பண்ணும்போது தானே அது ஒரு கரெக்டாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு அது அது வரைக்கும் பிறந்தவங்களுக்குலாம் ஓரளவுக்கு தைப்பொங்கல், தீபாவளி இந்த பண்டிகையோட சிறப்பெல்லாம் தெரியும். ஆனால் இப்போ இந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, இதுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு தான் அந்த தைப்பொங்கலை பற்றிலாம் பெருசாக ஒன்றும் தெரிகிற மாதிரி தெரில, மேக்ஸிமம் தெரில. இப்போ தைப்பொங்கல் நினைக்கிறாங்க, ஒரு ஒரு சினிமா படத்துக்கு போகிறது, ஒரு டிவியில் ஷோ பார்க்குறது, சாப்பிட்றது, சக்கரை பொங்கல் சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்றது, இதுதான் பொ பொங்கல் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஐடி செக்டாரு இப்போ நகர்ப்புற நகர்ப்புறங்கள்லாம் அந்த பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்ததுக்கப்புறம் இயற்கையிலேருந்து கொஞ்சம் விலகி விலகி போகும்போது நம்மளோட பாரம்பரியமான அந்த தைப்பொங்கலும் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே போ போகுதுங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம அந்த விவசாயம் பண்ணுறது இயற்கையோடு இணைஞ்சிருக்கும் போது உடம்புக்கு மட்டும் இல்லை, மனசுக்கே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக இப்போ தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சணும்னு வைங்களேன், தண்ணி பாய்ச்சும் போதோ இல்லை கிணத்துல குளிக்கும் போதோ ஆற்றுல குளிக்கும் போதோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அருமையான விஷயமா இருக்கும். அதெல்லாம் சிட்டியில் இருக்கவங்களுக்கு பெருசாக ரசிக்க தெரியல. இப்போ சொல்லணும் தப்பா தண்ணி பாய்ச்சணும்னு வைங்களேன், நம்ம தண்ணி பாய்ச்சிட்டு இருப்போம், அதில் சின்ன சின்ன தவளைகள் போகும். அப்புறம் எப்பயாவது வரக்கூடிய அந்த ஐர மீன், கெண்டை மீன் வரும். அப்புறம் இந்த கிணத்தெல்லாம் குளிச்சுட்டு இருக்கும்போது சின்ன தண்ணி பாம்புல உள்ள விழுவும். அது யாரையும் ஜாடிக்கு போகிறதும் கிடையாது, தண்ணிக்குள்ளே மிதந்து போகிறது, சின்ன சின்ன நண்டுகள் வர்றது, இதெல்லாம் ரசிக்கக்கூடிய விஷயம் தானே அது. ஸோ இன்றைக்கி இருக்க ஆளுகளுக்கு இதை பற்றிலாம் என்னென்னு தெரியாது. அது குறிப்பாக அந்த ஐர மீன்லாம் பேரை கேட்டிருக்க மாட்டாங்க, நிறைய கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க இந்த இப்போ இருக்க சூழ்நிலையில். அதுக்கு நம்ம அந்த இப்போ இருக்க தலைமுறை மட்டும் குறை சொல்லிக்கே இருக்க முடியாது. அந்த கல்வி முறைகளும் அந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது, இயற்கையோடு சம்மந்தப்பட்ட ஒரு எஜுகேஷனும் இப்போதைக்கு இல்லை. இப்போ ஒரு நாள் ஒரு பெரிய மழை வருது, மழை பெய்யுதுன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம், ஓடி போய் வெளியில் உட்காரு, உள்ள வீட்டுக்குள்ள உட்காருவோம், இல்லைன்னா ஒரு கொடையை பிடிச்சி நனையாமல் இருப்போம்ல. ஆனால் விவசாயம் பண்ணுறவங்க பாருங்கள், விவசாயம் பண்ணோன்னா அவனுக்கு நேராக தோட்டத்துக்கு தான் போவாங்க. போயிட்டு நம்ம பாத்தி போட்டிருக்கோமே உடஞ்சிருமா, இல்லை ஒரு வேளை பாத்தி நிறையா போட்டிருக்கோம்னா தண்ணி உள்ளே நின்று செடி அழுகி போகுமா, இப்படி இது மாதிரி பல விஷயங்களை யோசிக்கணும் யோசிக்கும். ஸோ அதையும் ரசிப்பாங்க அவங்க.
நம்ம சொல்லிக்கிறது ஃபைனலாக ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் ஆயிரம் மொழியோடு கற்றுக்கலாம், ஆனால் தமிழுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கண்டிப்பாக கொடுத்துடணும். ஏன்னா இப்போ நம்ம சராசரி டெய்லி பேசுகிறோம் டெய்லி பேசுகிறோம் சாதாரணமாக பேசுகிற விஷயங்களே தமிழ் விட்டு விட்டுட்டு இங்கிலீஷ் கலந்து கலந்து தான் பேசுகிறோம். ஆனால் மற்ற நாடுகள்லாம் குறிப்பாக சொல்லணும் அப்படிங்களேன், இப்போ எனக்கு தெரிஞ்ச இந்த மலேசியா, அப்புறம் சில நம்ம இலங்கை, இது ரெண்டில் பேசுகிற தமிழ் வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. நம்ம தமிழர்கள் தமிழ் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க வெளிநாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் தமிழர்கள் தான் அவங்க. ஆனால் அவங்க பேசுகிற தமிழ் உச்சரிப்பெல்லாம் பியூர் சுத்தமான தமிழாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம முழுமையான தமிழ் நம்ம பேசலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தமிழை கலந்து பேசும்போது ஆரோக்கியமானதாக இருக்கும். இப்போ இருக்க இளைஞர்கள் நினச்சோம்னா, கொஞ்சம் மனசு வச்சோம்னா தமிழுக்குரிய அங்கீகாரத்தை அந்த சிம்மாசனத்தில் உட்கார வைக்க முடியும்.